அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களவை தொகுதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தொகுதிகளெல்லாம் எந்தெந்த ஜாதியினர் பெரும்பான்மையாக இருக்காங்க, அவங்களுடைய வாக்குகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோவில் தவறு இருந்தால் கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க.
முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதி அப்படின்னா திருவள்ளூர் மக்களவைத் தொகுதி. இந்த தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா பறையர் சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது. பறையர் சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது ஆறு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பது இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மக்களவைத் தொகுதி அப்படின்னா வடசென்னை மக்களவைத் தொகுதி. இந்த வடசென்னை தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா வன்னியர் சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது. வன்னியர் சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மக்களவைத் தொகுதினா அது மத்திய சென்னை தொகுதி. மத்திய சென்னை தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா நாயுடு சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது. நாயுடு சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதினா அரக்கோணம் மக்களவைத் தொகுதி. அரக்கோணம் மக்களவைத் தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குன்னா வன்னியர் சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது. வன்னியர் சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொ மக்களவைத் தொகுதி எந்த தொகுதினா காஞ்சிபுரம் மக்களவைத் தொகுதி. காஞ்சிபுரத்தில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குன்னா முதலியார் சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது. முதலியார் சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பது இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மக்களவைத் தொகுதினா ஸ்ரீபெரும்புதூர் மக்களவைத் தொகுதி. இந்த மக்களவைத் தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குன்னா வன்னியர் சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது. வன்னியர் சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி அறநூற்றி எண்பத்தெட்டு இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மக்களவைத் தொகுதினா கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதி. இந்த தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா வன்னியர் சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது. வன்னியர் சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது அங்கே ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மக்களவைத் தொகுதினா வேலூர் மக்களவைத் தொகுதி. இந்த தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா வன்னியர் சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது. வன்னியர் சமூகத்தோட வாக்குகள் அது எவ்வளோ இருக்குன்னா மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மக்களவைத் தொகுதினா திருவண்ணாமலை மக்களவைத் தொகுதி. அந்த தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா வன்னியர் சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது. வன்னியர் சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி நூற்றம்பது இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மக்களவைத் தொகுதினா தருமபுரி மக்களவைத் தொகுதி. அந்த தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா வன்னியர் சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது. வன்னியர் சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொம்போது இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மக்களவைத் தொகுதினா விழுப்புரம் மக்களவைத் தொகுதி. விழுப்புரம் மக்களவைத் தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா பறையர் சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது. பறையர் சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரத்தி அறநூற்றம்பது இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மக்களவைத் தொகுதினா ஆரணி மக்களவைத் தொகுதி. ஆரணி மக்களவைத் தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா வன்னியர் சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது.
அந்த சமூகத்தோட வாக்குகள் எவ்வளோனா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சி. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மக்களவைத் தொகுதினா நாமக்கல் மக்களவைத் தொகுதி. நாமக்கல் மக்களவைத் தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா கவுண்டர் சமுதாயத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குதாங்க. அந்த சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ச தொகுதி எந்த தொகுதினா சேலம் மக்களவைத் தொகுதி. சேலம் மக்களவைத் தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் பெரும்பான்மையாக இருக்குது அப்படின்னா அது கவுண்டர் சமூகத்தோட வாக்குகள் அங்கே பெரும்பான்மையாக இருக்குது. கவுண்டர் சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது அங்கே எட்டு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மக்களவைத் தொகுதி எதுனா கள்ள கள்ளக்குறிச்சி தொகுதி. கள்ளக்குறிச்சியில் எந்த சமூகத்தோட மா வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா வன்னியர் சமூகத்தோட வாக்குகள் அங்கே அதிகமாக இருக்குது. வன்னியர் சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மக்களவைத் தொகுதினா திருப்பூர் மக்களவைத் தொகுதி. திருப்பூரில் அந்த மக்களவைத் தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா கவுண்டர் சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது. அந்த கவுண்டர் சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது அங்கே ஏழு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதினா ஈரோடு மக்களவைத் தொகுதி. ஈரோடு மக்களவைத் தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா கவுண்டர் சமூகத்தோட வாக்குகள் அங்கே அதிகமாக இருக்குது. அந்த சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது அங்கே ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மக்களவைத் தொகுதி அப்படின்னா கோயம்புத்தூர் மக்களவைத் தொகுதி. கோயம்புத்தூர் மக்களவைத் தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா கவுண்டர் சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது. அந்த தொகுதியில் கவுண்டர் சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது ஆறு லட்சம் இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதினா நீலகிரி மக்களவைத் தொகுதி. நீலகிரியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா படுகர் இனத்தோட வாக்குகள் அங்கே அதிகமாக இருக்குது. படுகர் இன சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது அங்கே மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி அறநூற்றி எண்பது இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மக்களவைத் தொகுதி அப்படின்னா திருச்சி மக்களவைத் தொகுதி. அந்த திருச்சி மக்களவைத் தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அங்கே நாயுடு சமூகமும் தேவர் சமூகமும் கிட்டத்தட்ட சரிசமமாக இருக்குது. நாயுடு சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றம்பது இருக்குது. அதே மாதிரி தேவர் சமூகத்தோட வாக்குகளும் அங்கே மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இருக்குது. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மக்களவைத் தொகுதி அப்படின்னா கரூர் தொகுதி. கரூர் மக்களவைத் தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா கவுண்டர் சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது. கவுண்டர் சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது ஏழு லட்சத்தி பத்தாயிரம் இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதினா திண்டுக்கல் தொகுதி. திண்டுக்கல்லில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா தேவர் சமூகத்தோட வாக்குகள் அங்கே அதிகமாக இருக்குது. தேவர் சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது மூணு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் இருக்குது. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதினா பொள்ளாச்சி மக்களவைத் தொகுதி. அந்த தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா கவுண்டர் சமூகத்தோட வாக்குகள் அங்கே அதிகமாக இருக்குது. கவுண்டர் சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது அங்கே ஆறு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதினா பெரம்பலூர் தொகுதி. பெரம்பலூரில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா உடையார் சமூகத்தோட வாக்குகள் அங்கே அதிகமாக இருக்குது. அந்த சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது நாலு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரம் இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதினா சிதம்பரம் மக்களவைத் தொகுதி. அந்த தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த தொகுதியில் வன்னியரும் பறையரும் கிட்டத்தட்ட சரிக்கு சமமான வாக்குகள் இருக்குது. வன்னியரோட வாக்குகள் அப்படிங்கிறது நாலு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் இருக்குது. அதுக்கடுத்து பறையர் சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் இருக்குது.
அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதினா கடலூர் தொகுதி. கடலூரில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அங்கேயும் வன்னியர் சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது. அந்த வன்னியர் சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது நாலு லட்சத்தி பத்தாயிரம் இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதி அப்படின்னா மயிலாடுதுறை மக்களவை தொகுதி. மயிலாடுதுறை மக்களவை தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா வன்னியர் சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது. வன்னியர் சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது அங்கே ஆறு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதினா தஞ்சாவூர் மக்களவை தொகுதி. அந்த தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா தேவர் சமூகத்தோட வாக்குகள் அங்கே அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு இருக்குது. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதினா நாகப்பட்டினம் தொகுதி. நாகப்பட்டினத்தில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அங்கேயே தேவர் சமுதாய வாக்குகள் அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட அந்த சமுதாயத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் இருக்குது. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதினா மதுரை தொகுதி. மதுரையில் எந்த சமுதாயத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அங்கேயும் தேவர் சமுதாயத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது. அந்த சமு சமுதாயத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது ஏழு லட்சத்தி பதிமூணாயிரம் இருக்குது. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதினா சிவகங்கை தொகுதி. சிவகங்கையில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அங்கேயும் தேவர் சமுதாயத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது. அந்த சமுதாயத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் இருக்குது. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதினா விருதுநகர் மக்களவைத் தொகுதி. விருதுநகர் மக்களவைத் தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அங்கே தேவர் சமுதாயத்தோட வாக்குகளும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தோட வாக்குகளும் கொஞ்சம் சரிசமமாக இருக்குது. தேவர் சமுதாயத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது நாலு லட்சத்தி நாற்பதாயிரமும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தோட வாக்குகள் நாலு லட்சத்தி பதினோராயிரமும் இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மக்களவைத் தொகுதி எந்த தொகுதினா தேனி மக்களவைத் தொகுதி. அங்கே எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா தேவர் சமுதாயத்தோட வாக்குகள் அங்கே அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட தேவர் சமுதாயத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது எட்டு லட்சத்தி பதினாலாயிரம் இருக்குது. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதி அப்படின்னா ராமநாதபுரம் தொகுதி. ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா தேவர் சமுதாயத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது. தேவர் சமுதாயத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் இருக்குது. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதி அப்படின்னா திருநெல்வேலி தொகுதி. திருநெல்வேலியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா நாடார் சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது. நாடார் சமூகத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது மூணு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதி அப்படின்னா தூத்துக்குடி தொகுதி. தூத்துக்குடியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா நாடார் சமுதாயமும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய வாக்குகளும் இருக்குது. அந்த சமுதாய நாடார் சமுதாயத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது மூணு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் இருக்குது. அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது மூணு லட்சத்தி பத்தாயிரம் இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதினா தென்காசி தொகுதி. தென்காசி மக்களவை தொகுதியில் எந்த சமுதாயத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது. அந்த சமுதாயத்தோட வாக்குகள் அப்படிங்கிறது அஞ்சு லட்சத்தி பன்னெண்டாயிரம் இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி எந்த தொகுதி அப்படின்னா கன்னியாகுமரி தொகுதி. கன்னியாகுமரியில் எந்த சமூகத்தோட வாக்குகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அங்கே வந்து கிறிஸ்தவர்களுடைய வாக்குகள் தான் அங்கே அதிகமாக இருக்குது. அவங்களுடைய வாக்கு அப்படிங்கிறது அஞ்சு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் இருக்குது.